அறிவிப்பு வெளியான அடுத்த நிமிடமே ஸ்டாலின் தலையில் இடியாய் இறங்கிய தீர்ப்பு. ஜெகன் மோகன் நிலை திரும்பியது. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் ஸ்டாலின் வெற்றி பெற்றது அடுத்து மிகவும் மகிழ்ச்சியில் இருந்தார். இந்த வெற்றியை அடுத்து எதிர்க்கட்சி தலைவர்கள் எப்படி திமுக வெற்றி பெற்றது, மக்களிடத்தில் ஆளும் கட்சி மீது எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர் என எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறி வந்தனர். இது பரவலான இடங்களிலும் பார்க்க முடிந்தது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நேற்று இரவுதான் மின்கட்டண உயர்வு என்ற அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பு என்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற பிறகே இதுபோன்ற அறிவிப்பு வெளியானது. உண்மையில் திமுகவினருக்கே அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதுபோன்றுதான் ஆந்திராவில் jaganmohanreddy ஒவ்வொரு வெற்றிக்கு பிறகும் ஒவ்வொரு முறையும் விலைவாசி உயர்வாக ஆட்டோ கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு என்று ஒவ்வொன்றாக அவரது தந்தை போன்று ஆட்சியை செய்து வந்தார். கடைசியில் ஜெகன்மோகன் ரெட்டியின் கட்சியினர் கூட அவருக்கு வாக்களிக்காமல் தோல்வியை கொடுத்தனர். அதுபோன்று தமிழகத்தில் மின்கட்டண உயர்வு குறித்து திமுகவினரிடம் கேட்கையில் அவர்களே கடுமையாக எதிர்க்கின்றனர். நான் திமுக காரன்தான், ஆட்சி சுத்தமாக பிடிக்கவில்லை, எப்போது பார்த்தாலும் விலைவாசி உயர்த்துகிறார் என கூறியுள்ளார். இது போன்ற விஷயம் வருவதால் ஸ்டாலின் எவ்வளவு பெரிய வெற்றி பெற்றாலும் அடுத்த சட்டசபை தேர்தலில் மக்கள் புறக்கணிப்பார்கள். தற்போது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் வெற்றியை பெறுகிறார், அடுத்த முறை வாய்ப்பே இல்லை என்பதுதான் பேசுபொருளாக உள்ளது.
கரண்ட் பில்லு ஏற்றுறாங்க தான், நான் இன்னும் மாதம் மாதம் கட்டுற மாதிரி பில்லுன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா ரெண்டு மாதம்னு சொன்னாங்க. இப்போ எல்லாம் மாற்றின்னு தான் போகிறாங்க. ஏற்றினே போனால் அது என்ன? நாங்கள்லாம் பாருங்கள், கூலி வேலை செஞ்சுட்டு காசு வேறு ஏதாவது அவசரப்படுறோம். எங்களுக்கு இன்னும் அந்த எழுநூறுவாலேருந்து தொள்ளாயிரரூபா கேட்குறோம், அதே கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரிசல்ட் நாங்கள் எப்படி கரண்ட் பில்லாக கட்ட முடியும்? எங்களுக்கு எங்களுக்கு என்ன ஃப்ரிட்ஜ் இருக்குதா, ஏசி இருக்குதா? ஒன்றும் கிடையாது. இருக்கிற மினிமம் இப்போ இதுக்கே போக மாட்டேங்குது எனக்கு. நாங்கள் அந்த மாதிரி ஹவுசிங் போர்டில் இங்கே டி நகரில் இந்த வீட்டை எடுத்து போயிட்டு ஹவுசிங் போர்டில் போட்டு இங்கேருந்து போயிட்டு வர பஸ் ஃபேருக்கு எங்களுக்கு சரியாக போகுது. ஒரு மா ஒரு மா மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது பாருங்கள், பதினெட்டு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா ஒரு நாளைக்கு. அது இல்லாத எங்கள் செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் ஜாஸ்தியாக போகுதுங்க. ஐயோ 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 ஐயோ, இதை இந்த ஆட்சியை பற்றியே பேசாதீங்க. நான் உண்மையிலேயே திமுககாரன், நல்லா எல்லாருக்குமே தெரியும் திமுககாரன் நான். எனக்கு இந்த ஆட்சி சுத்தமாக பிடிக்கல. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரியில்லை நடந்து அவர் அவர் ஆட்சி நடத்துகிறாருன்னே தெரியல. உண்மையிலேயே கலைஞர்கள் சொல்லலாம் நாங்கள் அப்படி பாடுபட்டோம். இவர் வந்து ஆட்சி நடத்துகிற மாதிரியே தெரியல. எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை, எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. எந்த ஒரு உருப்படியான வேலை நடக்கிற மாதிரியே தெரியல. ஆட்சி நடக்குதா நடக்கலையானே தெரியல. எதில் பார்த்தாலும் க விளையாட்டம். காய்கறி பாருங்க, திடீர்னு ஏறுது, திடீர்னு இறங்குது. ஒன்றுமே பண்ண முடியல, எங்களால் சமாளிக்க முடியல.
ஜனங்களை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலங்க.
அடித்தர மக்கள் வாழ்க்கையில கரண்ட் பில்லு, அரிசி, அத்தியாவசிய பொருள் எல்லாம் கை வைக்க கூடாது. அதை வச்சாங்கன்னா மக்கள் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா மேல இருக்கவங்களுக்கு பாதிப்பு அதிகம் கிடையாது, கீழே இருக்கவங்களும் லோக்கலா போயிடுவாங்க. நடுத்தர மக்கள் தான் மாட்டிக்குவோம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எப்படி தங்கம் கரண்ட் பில்லு வீட்டுக்காரன் எங்களை கட்ட சொல்லிட்டு போயிடுவான், நாங்க தானே கட்டணும். ஹவுஸ் ஓனருக்கு தான் ஒண்ணும் இல்லையே, குடுத்தன இருக்கவங்க தானே. இப்ப நூத்துல பத்து பேர் தான் தங்க சொந்த வீடு, தொண்ணூறு பேர் வாடகை வீடு. அதுக்கோசரம் இப்ப கீழ்த்தரத்துல இருக்கவங்க ரோட்ல கூட படுத்து வாழ்ந்துட முடியும். நடுத்தரத்துல இருக்கவங்க ரெண்டுமே பண்ண முடியாது. எங்களால மேலேயும் போக முடியாது, கீழேயும் போக முடியாது. என்னுடைய லைஃபை வச்சு நான் சொல்றேன். கரண்ட் பில் ஏத்துறது, அரிசி விலை ஏத்துறது, கேஸ் விலை ஏத்துறதெல்லாம் நடுத்தர மக்களை ரொம்ப பாதிக்கும். வரும்போதே சொல்றாங்களா கம்மி பண்றோம்னு தானே சொல்றாங்க. அவங்க ஆட்சி சரியில்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா நடுத்தர மக்களுக்கு கரண்ட் பில்லு, அரிசி, அத்தியாவசிய பொருளை கை வைக்க கூடாது.
கரண்ட் பில்லு இன்னும் ஏறும். மக்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வரல இவங்க. பொதுமக்களை வந்து எவ்வளவு சுரண்டமோ அவ்வளவு சுரண்ட பாக்குறாங்க. சம்பாதிக்கிறத பூரா கரண்ட் பில்லே கட்டிட்டு போறான்னா என்ன வருமானம் இது தமிழ்நாட்டுல? ஆட்டோ ஓட்டுறேன் நானு. ஆ? ஆட்டோ ஓட்டி ஒரு நாள் எவ்வளவு சம்பாதிக்க முடியுது? ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் கிடைக்குது. ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் கிடைக்கும் போது பசங்களை படிக்க வைக்கிறதா, வீட்டு வாடகை கட்டுறதா, கரண்ட் பில்லு கட்டுறதா, இப்படியே இப்படியே ஏத்தின்னு போய்க்கினே இருந்தா நடுத்தர மக்கள் எப்படி நாங்களாம் பொழைக்கிறது? ரெண்டு வாட்டி ஏத்திட்டாங்க. இன்னும் நீ ஆட்சி முடியிற புடுக்கல இன்னும் ரெண்டு வாட்டி ஏத்திட்டு வாட்டுங்குது. அவ்வளவுதான், செத்து தான் போகணும் நாங்க. பொழைக்கிறதுக்கு வழி இல்லைன்னா வேற என்ன பண்றது?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.